வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகாத்தம்மன். இந்த நாகாத்தம்மன் கோவில் அமைப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் தாம்பரம் நெடுஞ்சாலையில் சந்தோஷபுரம் என்ற இடத்தில் புத்துக்கோவில் என்ற பெயரில் அம்மன் வீற்றிருக்கிறாள், நாகாத்தம்மன். இந்த அம்மனை கூகுள் சர்ச்சில் நீங்கள் இந்த கோவிலை சர்ச் செய்து கொள்ளலாம். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் பக்தர்கள் வேண்டியதை அப்படியே நடத்தி தரும் அம்சம் கொண்டது இந்த கோவிலின் அம்சம். நாகம்மா நாகராஜா ஒரு காலத்தில் நீண்ட நாள் குழந்தை வேண்டி தவம் இருந்த பொழுது, குழந்தைக்காக சிவனை நோக்கி தவம் இருந்த பொழுது சிவன் அவருக்கு வரம் கொடுத்ததாகவும், சிவன் பார்வதி தாயாரிடம், அம்பிகையே நீ நாகராணியின் வயிற்றில் குழந்தையாக பிறந்து வருவாயாக. அம்பிகையும் சிவனின் வேண்டுகோளுக்கு இணங்க நாகராணியின் வயிற்றில் எட்டு முட்டைகளாக உருவெடுக்கிறாள். அதில் முதல் குழந்தையாக பிறந்ததினால் அம்பிகை நாகாத்தம்மன் என்று பெயர் பெற்றாள். இந்த கோவில் ராகுகால பூஜைக்காகவே மிகவும் சிறப்பு பெற்ற கோவில். ராகுகால பூஜைக்குரிய தெய்வங்கள் இருப்பது இந்த கோவிலின் சிறப்பு. பக்தர்கள் அவர்களாகவே அம்பிகைக்கு பூச்சூடி மகிழலாம். அலங்காரத்தில் இருக்கும் இந்த அம்பிகை வனதுர்க்கை. வனப்பகுதியில் வீற்றிருப்பதினால் இந்த அம்பிகையின் பெயர் வனதுர்க்கை என்று பெயர் வந்துள்ளது. நெடுஞ்சாலையில் வீற்றிருந்து இந்த அம்பிகை சாலையில் பயணிப்பவர்களையும் அங்கிருக்கும் வனத்தினையும் பாதுகாத்து வருகிறாள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்களால் இந்த அம்பிகைக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெறுகிறது. அடுத்து நாம் பார்ப்பது ஸ்ரீ லிங்கேஸ்வரர். ஈஸ்வரன் இங்கு ஸ்ரீ லிங்கேஸ்வரராக லிங்க ரூபத்தில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்படி ஒரு அரிய பரிகாரத்தை மக்களுக்காகவும் நாகராஜனுக்கும் நாகராணிக்கும் அருளிய இப்படி ஒரு அரிய பரிகாரத்துடன் அமர்ந்து அபிஷேக அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அடுத்தது அபிஷேகத்திற்கே உரிய இடமான நாகப்புத்தினை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகப்புத்து இருக்கும் கோவிலே மிக பெரிய தோஷ பரிகார ஸ்தலம். இங்கு நாகதோஷம் உள்ளவர்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டுள்ள நாக சிலைகளுக்கு பால் அபிஷேகம் செய்து புற்றுக்கு பால் ஊற்றி வருவதினால் அவர்கள் தோஷம் விலகி நல்ல மாங்கல்ய பொருத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பெறுவார்கள் என்பது ராகு தோஷ வழிபாடு. இதனை செவ்வாய் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மேற்கொள்ளலாம்.